மெழுகு வர்த்தி. மெழுகு வர்த்தி சிறுகதை. பாலா தையல் எந்திரத்தில் அமர்ந்து தைத்து கொண்டிருந்தாள். அவள் அம்மா கமலா இப்போது புது எந்திரம் வந்திருப்பதாக பிறர் பேசிக் கொள்ளுவதையும் அதில் கால்கள் அழுத்த தேவையில்லை என்றும் சொன்னாள். பாலா சிரித்தபடியே தன் அப்பா தைத்து கொண்டிருந்த அந்த பழைய யந்திரமே தனக்கு போதும் என்றாள். அவள் தங்கை கண்மணி கல்லூரிக்கு புறப்பட்டுச் சென்றாள். சுந்தரராமனும் கமலாவும் தங்களின் இரு பெண் குழந்தைகளை தையல் கடையில் வேலை செய்து வளர்த்தனர். ஒரு சமயம் அந்த கடை முதலாளிக்கு குடும்பம் இல்லாததால் சுந்தரராமனுக்கு ஒரு தையல் யந்திரத்தை அந்த தையல் யந்திரத்தையும் கடையையும் தந்துவிட்டு காலமானார். அதை சில முறை பழுது பார்த்தும் கைவிட மனதின்றி சுந்தரராமன் அந்த பழைய தையல் யந்திரத்தை தான் பயன்படுத்தினார். பின்பு ஒரு விபத்தில் அவர் இறந்துவிட சிறு வயது முதல் தன் தந்தையை பின்பற்றி வந்த பாலா அந்த பணியை செய்யலானாள். கமலாவுக்கும் அடிக்கடி நெஞ்சுவலி வந்ததால் பள்ளி இறுதி வரை படித்த பாலா முழு நேரமும் தையற்கடையை கவனித்து கொண்டாள். கடைக்கு பின் இருந்த சிறு அறையோடு மேலும் ஒரு அறை கட்டி அதில் வசித்தார்கள். பாலா தான் ஆசைப்பட்ட கல்லூரி படிப்பு தன் தங்கை கண்மணியாவது படிக்க வேண்டும் என்று இரவு பகலாக துணிகளை தைத்து பணம் சேர்த்து படிக்க வைத்தாள். கல்லூரி முடித்துவிட்டதால் இப்போது கண்மணிக்கு திருமணம் செய்ய வேண்டும். தான் ஒரு பையனை விரும்புவதாக கண்மணி கூற மறுபடி கமலாவுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு இந்த முறை மிகவும் கஷ்டமாகிவிட்டது. அந்த கிராமத்தில் மீடியா வசதி இல்லாத 80களில் காதல் திருமணம் என்பது கட்டுக்கோப்பான குடும்பங்களில் கெட்ட வார்த்தையாகவே கருதப்பட்டது. ஒரு வழியாக பாலா படுத்த படுக்கையாகிவிட்ட தன் தாயாரை கவனித்து கொண்டு கடையிலும் தைத்தபடி ஒரு நல்ல வரன் பார்த்து கண்மணிக்கு திருமணம் செய்து வைத்தாள். மணமகன் ஒரு பஞ்சு ஆலையில் பணியில் இருந்தான். நல்ல சம்பளம். கண்மணி பற்றி இனி கவலை இல்லை என்று ஊராரும் கமலாவும் சொல்லி இனியாவது பாலாவை திருமணம் செய்து கொண்டு வாழச் சொன்னார்கள். பாலா பிறகு பார்க்கலாம் என்றாள். பாலாவின் திறமையில் நம்பிக்கை வைத்த ஊரார் வெளியூரில் இருக்கும் தங்கள் உறவினர்களிடமும் சொன்னதால் பாலாவுக்கு தைக்கும் துணிகள் வந்து கொண்டே இருந்தன. அவளும் ஆர்வத்துடன் தைத்தாள். சிறு பெண்ணாக அவள் இருந்தபோது பாலா எப்போதும் தன் அப்பாவுடனே இருப்பாள். உண்பது உறங்குவது எல்லாம் அவளுக்கு அப்பாவுடன் தான். கண்மணி எப்போதும் அம்மா செல்லம். சுந்தரராமன் பாலாவுக்கு தைக்கும் நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். படித்து வேறு வேலைக்கு செல்ல அவளுக்கு விருப்பம் இல்லாததாலும் அவள் பிடிவாதத்துக்கு மறுப்பு சொல்ல முடியாததாலும் சுந்தரராமன் பாலாவுக்கு தையல் தொழில் சம்பந்தப்பட்ட விபரங்களை கற்றுக் கொடுத்ததோடு அவள் பள்ளி விடுமுறை நாட்களில் தைக்கச் சொல்லி பழக்கினார். பாலா தினமும் தன் அப்பாவின் கைகளை பார்ப்பாள். தனக்கு 2 பெண் குழந்தைகள் இருப்பதால் நிறைய சம்பாதிக்க வேண்டுமென அவர் அயராது இரவெல்லாம் தையல் யந்திரத்தில் அமர்ந்து தைத்து தைத்து சில சமயம் ஊசி குத்தி அவர் விரல்களில் சிறு சிறு புண்களை பார்ப்பாள்.
அவர் கால்களில் கொப்புளங்கள் பீறிட அவள் மஞ்சள் நீரில் நனைத்த வெள்ளை துணியை கால்களில் கட்டிக்கொண்டு சுந்தரராமன் தேய்த்து கொண்டிருப்பதை பாலா அரைகுறை தூக்கத்தில் எழுந்து பார்த்திருக்கிறாள். அவர் அடிக்கடி உழைப்பே உண்மையானது என்ற வாசகத்தைச் சொல்வார். அது பாலாவின் மனதில் நன்கு பதிந்துவிட்டது. கண்மணியின் திருமண கடமை முடிந்தாயிற்று. கமலா சற்றே தேறினாள். அப்போதுதான் கண்மணி அழுதபடி வந்தாள். தன் கணவன் சீர்வரிசை கேட்டு துன்புறுத்துவதாகவும் அடிக்கடி வந்தால் பாலாவுக்கு கஷ்டம் என்று தான் வரவில்லை என்று திருமணம் முடிந்த 6 மாதத்திலேயே அக்கா மடியில் படுத்து அழுதாள் கண்மணி. வேறு வழியின்றி அவளை தேற்றிய பாலா தான் சேர்த்து வைத்திருந்த தொகையை தந்தனுப்பினாள். கமலாவும் ஊராரும் அவள் கணவனை மிரட்டிவிடலாம் என்றபோது பாலா மறுத்து எல்லாம் சரியாகிவிடும் என்றாள். மறுபடி கடுமையாக உழைத்து தாய் கமலா கண்மூடுவதற்குள் அவள் ஆசைப்படி தான் திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டால் தயாராக வேண்டுமே என நினைத்த பாலா அதிகமாக உழைத்தாள். அவளே பக்கத்து டவுனுக்கு சென்று தேவையான பொருட்களை வாங்கி வந்தாள். புதிதாக வந்த டிசைன் பட்டன்கள், லேஸ் வைத்து தைப்பது முதலான விஷயங்களை மேற்கொண்டு மக்கள் மனம் கவர்ந்தாள். வாடிக்கையாளர்கள் அதிகமாக பணமும் சேர்ந்தது. நகைகள் வாங்கினாள். அப்போதுதான் மறுபடி கண்மணி தன் கணவனுடன் இந்த முறை வந்தாள். கர்ப்பமாக இருந்தாள். அவளை நன்கு கவனிக்க அங்கு யாரும் தன்னுடன் இல்லாததால் இங்கே வைத்து பிரசவம் பார்க்கும்படி சொல்லிவிட்டு சென்றான் அவன். பாலாவும் கமலாவும் சந்தோஷமாக அவளை கவனித்தனர். கண்மணியின் கணவன் அடிக்கடி கடிதம் எழுதி நலம் விசாரிக்க கண்மணியும் சந்தோஷமாக இருப்பதாக பதில் எழுதினாள். பிரசவம் நெருங்குவதற்குள் 3 மாதம் முன்னரே பாலாவே தன் செலவில் வளைகாப்பு நடத்தினாள். வெட்கமின்றி கண்மணியின் கணவன் அமைதியாக அவை பார்த்து கொண்டிருந்தான். பின்பு திடீரென்று பஞ்சு ஆலை முதலாளிக்கு ஏதோ பிரச்சனை என்றும் ஆலையை மூடிவிட்டார்கள் என்றும் திறக்கும் வரை என்ன செய்வது என்று கேட்டும் கடிதம் எழுதினாள் கண்மணியின் கணவன். பாலா அவனையும் வரவழைத்து அவளே செலவு செய்து பக்கத்து டவுனில் மருத்துவமனையில் நல்லபடியாக பிரசவம் பார்த்து ஒரு பெண் குழந்தையோடு கண்மணியும் அவள் கணவனையும் அங்கேயே தங்க வைத்தாள். பின்பு பல வருடம் பிரிந்து சென்று போக்குவரத்து இல்லாமல் இருந்த கண்மணியின் நாத்தனார் ஊருக்கு அவர்களை தேடி வந்துள்ளதாக கடிதம் வர கண்மணியின் கணவன் புறப்பட்டுச் சென்றான். அவனுடைய தங்கையும் அவள் கணவனும் வியாபாரத்தில் நொடிந்து போனதாகவும் வீட்டை விற்றுவிட்டு சிறிய தொகை வைத்திருப்பதாகவும் அதை கொண்டு கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்து ஒரே குடும்பமாக வாழலாம் என்று கூறி கதறி கண்மணியின் கணவன் காலில் விழ, அவன் பாலாவுக்கு கண்மணி மூலம் கடிதம் எழுதினான். கண்மணியின் செலவுக்கு கையிருப்பு முழுவதும் காலியாகி விட்டதால் பாலா கமலா தடுத்தும் கேளாமல் தன் தங்கைக்காக தன் திருமணத்துக்காக வைத்திருந்த நகைகளை கொடுத்து அனுப்பினாள். கமலா கண்ணை மூடிவிட்டாள். தன் அப்பாவின் பின்னே சுற்றித் திரிந்த தன் மூத்த மகள் அவரைப் போலவே பிழைக்கத் தெரியாதவளாக இருக்கிறாளே என்ற கவலை கமலாவை ஒரே அடியாக மரணத்தில் தள்ளிவிட்டது. இப்போது வியாபாரம் ஒன்று தொடங்கி நன்றாக அனைவரும் வாழ்வதாக கண்மணியிடமிருந்து கடிதம் வந்தது. கமலாவின் ஈமச்சடங்கு முடிந்து 2 நாட்களிலேயே குழந்தையை பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பது பற்றி அவசரமாக கிளம்பி போனார்கள். இப்போது எந்த கடித போக்குவரத்தும் இல்லை. அம்மாவும் இல்லை. பாலா தனியாளாக தைத்து கொண்டிருந்தாள். உழைப்பே உண்மையானது என்ற அவள் தந்தையின் சொல்லை எப்போதும் நினைத்தாள். 30 கடந்திருந்த அவளுக்கு திருமண நினைவே அற்றுப்போய்விட்டது. இனி என்ன செய்வது என்று சிந்தித்தபடியே தைக்கலானாள். அப்போதுதான் ஒருவன் கடைவாசலில் நின்று கொண்டிருப்பதை கவனித்தாள் பாலா. அவனுடன் சில பேர் அவன் ஒரு ரயில் விபத்தில் தன் மனைவியையும் குழந்தையையும் பறிகொடுத்து விட்டதாகவும் பித்து பிடித்தவன் போல் நின்ற அவனை தையல் தொழில் தெரியும் என்று சொன்னதால் இங்கு அழைத்து வந்ததாகவும் கூறி அவனை விட்டுச் சென்றனர். வீட்டின் பின்புறம் இருந்த குளியல் அறைக்கு சென்று குளிக்கும்படி சொன்ன பாலா அவனுக்கு கடையில் இருந்த உடை தந்து உணவு வாங்கி தந்தாள். அவள் வேலைப்பளு அதிகம் இருப்பதால் அவள் சமைப்பதே கிடையாது. அவளுக்கு அதில் ஆர்வமும் இருந்ததில்லை. முன்பு கமலாவும் கண்மணியும் தான் சமைப்பார்கள். பாலா பிறகு இப்போதெல்லாம் தனக்கு தேவையானதை கடையில் வாங்கித்தான் உண்பாள். சமைக்கும் நேரத்தையும் மிச்சப்படுத்தி நீ யாருக்காக உழைக்கிறாய் என்கிற அக்கம்பக்கத்தாரின் கேலி பேச்சுக்கு சிரித்தபடி கண்மணி குடும்பத்துக்கு என்பாள். அந்த புதியவன் வந்து கடையில் அமர்ந்து அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன் கதை சொல்லத் தொடங்கினான். பாலா கையமர்த்தி தைக்கச் சொன்னாள். துணிகளை மடித்து வைக்கச் சொன்னாள். இன்னும் தைப்பதற்கு முன்னேற்பாடாக அளவெடுத்து இருந்த அந்த துணிகளை துண்டுகளாக வெட்டச் சொன்னாள். அவன் கத்தரிக்கோல் பிடிக்கும் முறையையும் அளக்கும் நாடாவில் அளந்து துணியை வெட்டுவதையும் கவனித்தாள். பிறகே சமாதானமாகி அவனுக்கு தொழில் தெரிந்திருக்கிறது என்று அமைதியானாள். இப்படி ஒரு ராட்சச பெண்ணை அந்த புதியவன் கண்டதில்லை போலும். நேரத்தை வீணடிக்காமல் உழைக்கும் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அவன் பெயர் கணேசன் என்றும் கூறினான். பாலா சொல்லி அவள் வீட்டுக்கு 2 தெரு தள்ளி இருந்த ஒரு அறையை கணேசனுக்கு ஒதுக்கி தந்தார்கள் ஊரார்கள். அந்த ஊரே அவள் மேல் மிகுந்த பாசமும் மரியாதையும் கொண்டிருந்தது. நாட்கள் சென்றன. கணேசன் வெகு திறமையாளனாக அவளை விட வேகமாகவும் நேர்த்தியாகவும் தைக்க அவளுக்கு ரோஷம் பீறிட்டது. தானும் அவனை விட வல்லவளாக்கும் என்று தைத்து துணிகள் பழையபடி நிறைய குவிந்தன. அவன் புது புது உத்திகளை தையலில் அவளுக்கு கற்றுத்தந்தான்.
சிறு மடிப்பு தைப்பதில் மட்டும் அவளுக்கு இருந்த குறை நீங்கும்படி சொல்லித்தந்து அவளை பழக்கினான். அவளுக்கு தனக்கே சொல்லும்படியான ஒரு ஆளாக இவன் இருக்கிறானே என்பது ஆச்சரியமாக இருந்தது. அவன் மனநிலையும் தேறியது. அவன் கால்களில் மிதிக்காதவாறு புதிதாக வந்திருந்த தையல் எந்திரம் ஒன்றை வாங்கி வந்தான். அவனுக்கு அவள் மாத சம்பளமாக சிறு தொகை தந்ததால் அதில் தன் அறை வாடகை போக மீத தொகையை முன்பணம் கட்டி தவணை முறையில் அதை வாங்கி வந்தான். பாலா மறுத்தும் அவன் வற்புறுத்தி அவளை புதிய தையல் எந்திரத்தில் தைக்க விட்டு தான் அவளுடைய பழைய எந்திரத்தில் தைத்தான். இருப்பினும் வார இறுதி விடுமுறை நாளில் அவள் அவளுடைய தந்தை எந்திரத்தில் அமர்ந்து தைக்கலானாள். அக்கம் பக்கத்தார் இனியாவது இருவரும் திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருக்குமே என்று சொல்ல பாலா மறுத்து பணம் சேர்த்தபடியே இருந்தாள். கணேசன் வருமானம் பெருக கடையை சிறிது விரிவாக்கம் செய்து புதிய மேசைகள் வாங்கி போட்டு கடையை நன்றாக வைத்தான். ஒரு நாள் தீபாவளி நெருங்கும் சமயம் வெகுநேரம் இருவரும் தைத்து ஓய்ந்து சென்றுவிட்டு நாளை வரச் சொன்ன பாலா அவன் மறுக்கவே அவனுடைய உண்மைத்தன்மையை நினைத்து மகிழ்ந்தாள். அவள் மனதில் ஏதாவது சலனம் வந்துவிடுமோ என்று தன்னைத்தானே நினைத்து பயந்தாள். மெதுவாக சமையலறைக்குள் சென்ற பாலா வாழ்வில் முதன் முறையாக அதுவும் அவனுக்காக சமைக்கலானாள். இருவரும் சாப்பிட்டு விட்டு மறுபடி சிறிது உரையாடிவிட்டு கடையை சுத்தம் செய்து அடுத்த நாள் தீபாவளிக்கு தயார் செய்த துணிகளை தருவதற்கு கணக்கு போட்டார்கள். அவன் சம்பளத்துடன் சிறிது சேர்த்து கொடுத்த பாலா நோன்புக்காக என்றாள். அடுத்த நாள் அதிர்ச்சியாக ஒரு நபர் சிலருடன் வந்து கணேசனை அழைத்து ஏதோ பேச பாலா விசாரித்தாள். கணேசன் அவர் தன்னுடைய தாய்மாமன் என்றும் இப்போதுதான் எல்லா விஷயமும் கேள்விப்பட்டதாகவும் அலைந்து திரிந்து தன்னை கண்டுபிடிக்க கஷ்டப்பட்டு வந்ததாகவும் கூறினான். அந்த நபரோ பாலாவை கையெடுத்து கும்பிட்டு கணேசனின் இறந்து போன தாய் தந்தையரான அவருடைய அக்காளும் மாமனும் தனக்கு நிறைய உதவி வாழ்வில் செய்திருப்பதாகவும் அதற்கு நன்றி கடனாக தானே கணேசனை காப்பாற்றுவதாகவும் கூறி மன்றாடி அவனை அறையை காலி செய்து அழைத்துச் சென்று விட்டார். பாலாவுக்கு திகைப்பாக இருந்தது. வாழ்க்கையின் பொருள் என்ன என்பதெல்லாம் சிந்திக்கவே கூடாது. வருவதை எதிர்கொள்ள வேண்டும், சிக்கனமாக இருக்க வேண்டும், உழைப்பே உண்மையானது என்ற தன் அப்பாவின் சொற்களை மறுபடியும் மனதில் ஏற்றி தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள். கணேசன் போகும்போது சிறிது நாள் கழித்து வருவதாகவும் திருமணம் செய்து அவளுடனேயே வாழ்வதாகவும் காத்திருக்கச் சொல்லியும் உறுதி கூறிச் சென்றான். தீபாவளி முடிந்து சில வாரங்களாயின. பாலா புதிய தையல் எந்திரத்தில் உள்ளே வைத்துவிட்டு தன் பழைய அப்பாவின் எந்திரத்திலேயே தைத்தாள். அப்போது கண்மணியிடமிருந்து கடிதம் வந்தது. மாதம் மாதம் பாலா அனுப்பும் தொகை சேர்த்து வைத்ததை அவள் கணவன் வற்புறுத்தி வாங்கி கொண்டதாகவும், அவளுடைய நாத்தனார் கணவனுடன் சேர்ந்து குடிகாரனாகிவிட்டதாகவும், குழந்தையை வைத்துக்கொண்டு மிகவும் கஷ்டப்படுவதாகவும், தன்னால் மேலும் இனி பாலாவுக்கு கஷ்டம் வேண்டாம் என்று தான் இதுவரை சொல்லவில்லை என்றும் அந்த கடிதத்தில் கண்மணி கதறியிருந்தாள். பாலா தவணை அடைத்து முடித்திருந்த அந்த புதிய தையல் எந்திரத்தை விற்றுவிட்டாள். பழையபடி மறுபடி உத்வேகத்தோடு இரவு பகலாக தைத்து சேர்த்து வைத்த தொகையோடு சேர்த்து கணிசமான தொகையை பிறர் உதவியுடன் வழக்கம்போல் மணியார்டரில் அனுப்பி வைத்தாள் கண்மணிக்கு. சிறிது நாள் கழித்து தங்களால் பாலாவுக்கு கஷ்டம் இனி இருக்காது என்றும், தான் தையல் பயிற்சி வகுப்பு முடித்திருப்பதாகவும், அவள் கணவன் சற்றே திருந்தி இருப்பதாகவும் கண்மணியிடமிருந்து கடிதம் வந்தது. இறுதியில் பாலாவை தெய்வமெனவும் கூறியிருந்தாள் கண்மணி. கண்மணிக்கு அனுப்பும் மாதத் தொகையை அதிகப்படுத்தி அனுப்பினாள் பாலா. தன் தேவைகளை மேலும் குறைத்தாள். அடிக்கடி தேநீர் அருந்தி உணவை இருவேளையாக குறைத்தாள். சில வாரங்கள் கழித்து கணேசனிடம் இருந்து கடிதம் வந்தது. தனக்கென ஒரு வாழ்வு ஒரு வேளை விதி விதித்திருக்குமோ என எண்ணி பாலா லேசான ஒரு நெகிழ்ச்சியுடன் அந்த கடிதத்தை பிரித்து நடுங்கும் விரல்களுடன் படித்தாள். கணேசனின் தாய்மாமன் ஒரு பெரிய துணிக்கடை டவுனில் வைத்திருப்பதாகவும், அவருக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டு இறந்துவிட்டதாகவும், அவருடைய ஒரே மகள் சிறுவயதிலேயே விதவையான அனிதாவை திருமணம் செய்யப் போவதாகவும், தன் குழந்தையை காப்பாற்ற வேண்டி தன் மனைவி கடைசி நேரத்தில் விபத்து நடக்கப் போகுமென ஓடிவந்த கிராம மக்களிடம் ஜன்னல் வழியே வீசியதால் அவர்கள் காப்பாற்றிய தன் குழந்தையை அனிதாவும் அவள் தந்தையும் தான் கண்டுபிடித்து கொண்டு வந்து இப்போது அவள் பள்ளி சென்று கொண்டிருப்பதாகவும், அவளை மிகவும் பாசத்துடன் அனிதா கவனிப்பதாகவும், தன்னை எல்லா விதத்திலும் மன்னித்து விடும்படியும் தனக்கு அடைக்கலம் தந்ததற்கு நன்றி கூறியும் எழுதியிருந்தான். பாலா கண்களில் கண்ணீர் இல்லை. அவள் எப்போதுமே இப்படித்தான். எதற்கும் ஆசைப்பட்டால் எதிர்மறையாக விளைவு இருக்குமோ என்றெண்ணி தன் ஆசைகளை உதறிவிட சிறுவயதிலிருந்தே தன் அப்பாவிடம் கற்றிருந்தாள். சில மணி நேரம் அப்படியே உட்கார்ந்திருந்த பாலா மறுபடி தன் பணிக்கு தயாராகிவிட்டாள். அக்கம் பக்கத்தார் வந்து கேட்டு ஊரே கணேசனை தூற்றியது. பாலா அவர்களை கையமர்த்தி, எப்போதும் அடைக்கலம் கொண்ட பொருளை அடைய நினைப்பது தவறு என்று தன் அப்பாவின் உரையை சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டாலும், அவள் உள்மனதில் ஒரு மூலையில் ஒரு சின்னஞ்சிறு குழந்தையாக பாலா தான் உருவாக்கிய ஏதோ ஒரு பொம்மை உடைந்ததற்கான ஓவென்று அழுது கொண்டிருந்தாள்.
மறுநாள் பாலா தன் வேலையை வழக்கம்போல் செய்தாள். அவள் வேலையில் மேலும் கணிசமான தொகை சேர்ந்தது. அப்போது இதுதான் இறுதி கடிதம் என்று குறிப்பிட்டு ஒரு கடிதம் கண்மணியிடமிருந்து வந்தது. வியாபாரத் தொகை பிரிக்கும் சண்டையில் தன் கணவனை நன்றாக குடிபோதையில் அடித்து நொறுக்கிய தன் நாத்தனாரின் கணவன் பணத்தை எடுத்துக்கொண்டு தன் மனைவியையும் அழைத்து கொண்டு ஓடிவிட்டதாகவும், வியாபார லாபத்துக்காக வாங்கிய கடனை அடைக்க தங்கள் வீட்டை விற்றுவிட்டதாகவும், இப்போது தன் கணவன் திருந்தி பரிதாபமாக இருப்பதாகவும், குடிப்பழக்கத்தை அவன் விட்டுவிட்டு வேலை தேடிக் கொண்டிருப்பதாகவும், இனியும் தனக்காக பாலா கஷ்டப்பட வேண்டாம் என்றும், எப்படியோ தான் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொள்வதாகவும், இனியாவது பாலா அந்த கணேசனை திருமணம் செய்து கொண்டு தனக்கான வாழ்வை வாழ வேண்டும் என்றும், வாழ்வில் இனியும் இப்படியே இருக்க வேண்டாம் என்றும் எழுதியிருந்தாள் கண்மணி. பாலா விரக்தியாக சிரித்தாள். கண்ணாடி முன் நின்று வெகுநேரம் தன்னை பார்த்தாள். தன் அம்மாவின் அலமாரியை திறந்து தன் சிறிய வயது சட்டைகளை கவுன்களை எடுத்து பார்த்தாள். அந்த அலமாரியின் அடித்தட்டில் இருந்த ஒரே ஒரு ஜோடி வேட்டி சட்டையை எடுத்தாள். அது அவளுடைய அப்பா சுந்தரராமனுடையது. அதை கட்டில் மீது பரப்பி வைத்து அவற்றை வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தாள். பின் தெளிவு வந்தவளாக இருந்தாள். வீட்டை பூட்டிவிட்டு டவுனுக்குச் சென்று வெகுநேரம் கழித்து திரும்பி வந்தாள். இரவு குளித்துவிட்டு வெகுநேரம் தைத்தாள். பின்பு தொடர்ந்து இவ்வாறே சில நாட்கள் டவுனுக்கு சென்று திரும்பினாள். ஊராருக்கு ஒன்றும் புரியவில்லை. கேட்டதற்கு தைக்கும் சாமான்கள் வாங்க என்றாள். கால்களில் தைக்க தேவையின்றி இருந்த ஒரு புதிய தையல் இயந்திரம் வாங்கியிருந்தாள். தைத்து கொடுக்க வேண்டிய துணிகளை அளவு தவறாமல் கச்சிதமாக வழக்கம்போல் அனைவரும் பாராட்டும்படி தைத்து கொடுத்து பணம் ஈட்டினாள். இதோ தீபாவளி நெருங்கிவிட்டது. இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் ஊரார் வந்து அனைத்தையும் அறிந்து பாலாவை அரவணைத்து கண்மணியை கைவிடும்படியும் அவளுக்காக மறுபடி அவர்கள் வரன் பார்ப்பதாகவும் அவளுடைய வாழ்க்கை இனியும் கஷ்டத்தில் வாழ வேண்டாம் என்றும் கணேசனை சபித்துவிட்டும் பாலாவை சொல்லிவிட்டு சென்றார்கள். இப்போது 2 நாட்களாக கடை உள்பக்கமாக தாளிட்டபடி கிடக்கிறது, திறக்கவில்லை. பாலா இப்படி இருந்ததே இல்லை. ஊரார் திகைத்து கடை கதவை தட்டினார்கள். அப்போதுதான் ஊரிலிருந்து தன் கணவன் குழந்தையுடன் வாழவே வழியின்றி பாலாவை தஞ்சமடைய எண்ணி வந்திருந்தாள் கண்மணி. அனைவரும் சேர்ந்து கடை கதவை உடைத்து திறந்தனர். அங்கே கண்ட காட்சி அனைவரும் உறைந்து போகும்படி இருந்தது. அந்த பழைய தையல் யந்திரத்தின் மீது குப்புறப்படுத்தவாறே இறந்திருந்தாள் பாலா. அவள் அருகில் அந்த கடையும் வீடும் கண்மணிக்காக எழுதியிருந்த உயிலை படித்தார்கள்.
அதற்காகத்தான் அவள் டவுனுக்குச் சென்றதை அறிந்து ஊராரும் கண்மணியும் கதறி அழுதார்கள். அவள் இதுவரை சேர்த்த கணிசமான பணத்தை கணேசனின் குழந்தைக்கு அனுப்பி வைத்திருந்தாள் பாலா. குடும்பத்துக்காகவே வாழ்ந்த அவளை எண்ணி அனைவரும் துக்கத்தில் ஆழ்ந்தனர். ஏற்றி வைக்கப்பட்ட ஒரு மெழுகு வர்த்தியாக பாலா தன் பாதி வயதிலேயே வாழ்க்கை முடிந்து போய் மரணித்ததை அந்த ஊர் பலகாலம் கதையாக இன்னும் கூறுகிறது. முற்றும்.